தீய சக்திகளை அளிக்கும் குலசை முத்தாரம்மன் கோவில் தோற்றம். தமிழகத்தின் தசரா என்றாலே குலசைதான். மைசூர் தசராவை மிஞ்சும் வகையில் தமிழ்நாட்டின் தென்கோடி கடற்கரையில் மகிஷாசுரனை சக்தியின் அம்சமான முத்தாரம்மன் சம்ஹாரம் செய்கிறாள். சங்க காலத்தில் குலசேகரப்பட்டினம் தென்மறை நாடு என்று அழைக்கப்பட்டது. பாண்டிய மன்னன் சடையவர்ம சுந்தர பாண்டியனின் மகன் குலசேகர பாண்டியன் இப்பகுதியை சுமார் 50 ஆண்டுகள் ஆட்சி செய்தான். கேரள மன்னனை வெல்ல குலசேகர பாண்டியன் படையெடுத்த போது அவன் கனவில் முத்தாரம்மன் தோன்றி அருளாசி வழங்கினாள். வெற்றி பெற்ற குலசேகர பாண்டியன் முத்தாரம்மனின் உத்தரவுப்படி துறைமுகத்தை சீர்படுத்தி ஊரையும் பெரிதாக்கினான். பாண்டிய மன்னர்கள் முத்துக்களை ஆரமாக தொடுத்து அன்னைக்கு சூட்டி மகிழ்ந்தனர். எனவே அன்னை முத்தாரம்மன் என வழங்கலானாள். அம்மை நோயினை முத்து போட்டதாக கூறுவது மரபு. முத்து கண்டவர்கள் அம்பாள் பீடத்தை சுற்றி நீர்க்கட்ட செய்வர். இதன் மூலம் அம்மை நோய் குணமாகும். முத்துக்களை ஆற்றி குணப்படுத்தியதால் அன்னை முத்து ஆற்று அம்மன் என்று அழைத்து அதுவே மருவி முத்தாரம்மன் என அழைக்கப்படுகிறாள் என்றும் கூறப்படுகிறது. ஆரம்ப காலங்களில் சுயம்பு வடிவிலேயே முத்தாரம்மனை பக்தர்கள் வழிபட்டு வந்தனர். அன்னையின் திருமேனியினை கண்குளிர கண்டு தரிசனம் செய்ய வேண்டும் என்று பக்தர்கள் அம்பாளிடம் வேண்டினர். ஒரு நாள் கனவில் தம்மோடு ஞானமூர்த்தீஸ்வரர் திருமேனியுடன் ஆசாரிக்கு காட்சியளித்து இதேபோல் எமக்கு ஒரு சிலை செய்து வையுங்கள் என ஆணையிட்டாள். அதன்படி அந்த சிலை மயிலாடியிலிருந்து வரவழைக்கப்பட்டு சுயம்புவாக முளைத்துள்ள அம்பாளின் அருகே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. முத்தாரம்மன் அருகே சுவாமி ஞானமூர்த்தீஸ்வரர் வீற்றிருப்பதும் இருவருமே வடக்கு நோக்கி காட்சி தருவதும் இத்தலத்திற்கு மட்டுமே உள்ள பெருமையாகும். முன்னொரு காலத்தில் கம்பன், நிசும்பன் என இரு அசுரர்கள் இருந்தார்கள். ஆண்கள் யாராலும் அந்த இரு அசுரர்களையும் வெல்ல முடியாது என்பது வரம். அதனால் தேவர்களும் மூவர்களும் அன்னை ஆதிசக்தியை நோக்கி பிரார்த்தித்தனர். மக்களின் துன்பம் கண்டு சகிக்க முடியாத அன்னையும் மிக அழகான மங்கையின் வடிவம் கொண்டு முத்தாரம்மனாக பூமிக்கு வந்தாள். பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மூவரும் தங்களுடைய சக்திகளை எல்லாவற்றையும் ஒன்று திரட்டி அன்னைக்கு அளித்துவிட்டு சிலை போல ஆனார்கள். அதே போல இந்திரனும் திக்கு பாலகர்களும் தங்களுடைய ஆயுதங்களை எல்லாம் அழித்துவிட்டு சிலையாக மாறினார்கள். அப்படி அவர்கள் நின்றதால் தான் அதை குறிக்கும் வகையில் பொம்மை கொலு வைக்கும் வழக்கம் வந்தது. அன்னை அவர்கள் கொடுத்த ஆயுதங்களை 10 கரங்களில் தாங்கி போர்க்கோலம் பூண்டு சும்ப நிசும்பர்களையும் அவர்களது படைத்தளபதிகளான மது, கைடபன், ரத்த பீஜனையும் அழித்து தர்மத்தை நிலைநாட்டினாள். தவ வலிமை மிக்க வரமுனி ஆணவ மிகுதியால் அவரது இருப்பிடம் வழியாக வந்த அகத்திய முனிவரை மதிக்க தவறியதோடு அவமரியாதையும் செய்தார். மனம் நொந்த அகத்தியர் வரமுனியை எருமைத்தலையும் மனித உடலும் பெற்று குலசேகரப்பட்டினம் இறைவியால் அழிவாயாக என சாபமிட்டார். அகத்திய முனிவரின் சாபத்தால் வரமுனி எருமைத்தலையும் மனித உடலும் பெற்று மகிஷாசுரனாக மாறினார்.
ஆனாலும் தனது தவ வலிமையால் பல வரங்களை பெற்றார். முனிவராக வாழ்வை துவங்கிய வரமுனி தனது வாழ்வின் பிற்பகுதியில் அசுரனாகவே வாழ்க்கை நடத்தினார். அவரின் இடையூறுகளை தாங்க இயலாத முனிவர்கள் அன்னையை நோக்கி கடும் வேள்வி நடத்தினர். மகிஷாசுரனின் கொடூர செயல்களுக்கு முடிவு கட்டும் விதமாக அவனை அழித்தாள் லலிதாம்பிகை. இந்த புனித நாள்தான் தசரா பண்டிகையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்னை பராசக்தி வேள்வியில் வளர்ந்த 9 நாட்களும் நவராத்திரி என்ற பெயரில் அழைக்கப்படுகிறது. நவராத்திரி தினங்களில் குலசேகரப்பட்டினம் கடற்கரையில் சுமார் 4 கிலோமீட்டர் பரப்பளவு எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். சுமார் 800க்கும் மேற்பட்ட தசரா குழுவினர் விதம் விதமாக வேடத்தில் வந்து குலசையை குதூகலப்படுத்துவார்கள். ஒவ்வொரு குழுவும் தனித்தனியாக மேளம் முழங்க வட்டம் வட்டமாக நின்று ஆடுவதை காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக விளங்கும். குலசேகரன் பட்டினத்தில் தசரா திருவிழா மொத்தம் 12 நாட்கள் நடைபெறும். 10வது நாள் விஜயதசமி தினத்தன்று மகிஷாசுரனை முத்தாரம்மன் வதம் செய்யும் நிகழ்ச்சி கடலோரத்தில் நடைபெறும். புரட்டாசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் கொடியேற்றத்துடன் தசரா பண்டிகை தொடங்கும். கொடியேற்ற நாளுக்கு முந்தைய இரவில் சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு காப்பு கட்டப்படும். முதல் நாளில் அம்பாள் துர்க்கை கோலத்தில் காட்சி தருவாள். இரண்டாம் நாள் விஸ்வகர்மேஸ்வரர் கோலத்திலும், மூன்றாம் நாள் பார்வதி கோலத்திலும், நான்காம் நாள் பாலசுப்பிரமணியர் கோலத்திலும், ஐந்தாம் நாள் நவநீத கிருஷ்ணர் கோலத்திலும், ஆறாம் நாள் மகிஷாசுர மர்த்தினியாகவும், ஏழாம் நாள் ஆனந்த நடராஜராகவும், எட்டாம் நாள் அலைமகள் கோலத்திலும், ஒன்பதாம் நாள் கலைமகள் கோலத்திலும் காட்சியளித்து வீதி உலா வருகிறாள். 10ஆம் நாள் பிற்பகலில் தசமி திதியில் சுவாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் மகிஷாசுர சம்ஹாரத்திற்காக கொண்டு செல்லப்படும் சூலத்திற்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நள்ளிரவு 12 மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு மகிஷாசுர மர்த்தினி கோலம் கொண்டு கடற்கரையில் அமைந்திருக்கும் சிதம்பரேஸ்வரர் கோவிலை நோக்கி அம்பாள் புறப்பாடு நடைபெறும். காளி வேடம் போட்டிருக்கும் அனைவரும் தேர் மண்டபத்திற்கு வந்து அம்மனை சூழ்ந்து நிற்பார்கள். அம்மன் அசுரனை தம் சூலாயுதத்தால் குத்தும்போது இவர்களும் தம் கைகளில் உள்ள சூலாயுதத்தால் மகிஷனை குத்துவார்கள். உலகில் தர்மத்தை காத்து அதர்மத்தை அடியோடு வீழ்த்த இந்த வதத்தை அம்பாள் செய்வதாக ஐதீகம். இது தமிழ்நாட்டில் எந்த ஊர் விழாவிலும் காண முடியாத, காண கிடைக்காத அற்புத காட்சியாகும். இதையடுத்து சிதம்பரேஸ்வரர் ஆலயத்தை வந்தடையும் அன்னைக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். 11வது நாள் காலை பூஞ்சப்பரத்தில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அன்னை அருள் புரிவாள். அம்பாள் மாலை கோவிலை வந்தடைந்த பின்னரே கொடி இறக்கப்படும். அதன் பின் சாமி அம்பாள் மற்றும் பரிவார மூர்த்திகளின் காப்புகள் களையப்படும். காப்பு கட்டிய பக்தர்கள் அனைவரும் தங்கள் காப்புகளை களைந்து விடுவார்கள். இரவில் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெறும். 12வது நாள் முற்பகலில் முத்தாரம்மனை குளிர்விப்பதற்காக குடம் குடமாக பாலாபிஷேகம் நடத்தப்படும். அத்துடன் தசரா விழா சிறப்பாக நிறைவடையும். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் கன்னியாகுமரி சாலையில் திருச்செந்தூரிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது.